Broker இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க Quick Propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.
Play Store and App Storeல app இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
முக்கியமாக உங்கள் தம்பி ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், நான் ஒரு ஆப் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை போட்டு விட்றேன், ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு பின் பண்ணி விட்றேன். தயவு செஞ்சு என்னை கிண்டல் பண்ணுறதுக்காகவாவது போயிட்டு அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். இது வரைக்கும் ஆப் டெவலப்மெண்ட்னு சொன்னாலே IIT Mumbai, IIT Madras, IIM, Anna university, இன்னும் அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸில் படித்தவங்க, சிங்கப்பூர் கொலாபரேஷனோட வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஏஞ்சல் இன்வெஸ்டர் அப்படிங்கிற பேரில் உள்ள வந்து சினிமா பிரபலங்கள் என்னோட துணையோட தான் ஆப் டெவலப்மெண்ட் பண்ணி ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் நடந்துட்டுருக்கேன். முதல் முறையாக ஒரு சாதாரண இடத்துலேருந்து வந்தவன், கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவன், உங்கள் தம்பி ஒரு ஆப்பை டெவலப் பண்ணியிருக்கிறேன். அது எப்படி இருக்கும்? என்னை கிண்டல் பண்ணுறதுக்காவது குறைந்தபட்சம் நீங்கள் போய் என்ன செய்யணும், டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபோனில் வச்சுக்கோங்க. தேவைப்படுதோ படலையோ, ஒரு தமிழன் செய்யக்கூடிய தொழிலை இன்னொரு தமிழன் கை கொடுத்து ஆதரிப்பீங்கன்னு நம்பிக்கையோடு நான் உங்கள்கிட்ட இந்த உதவியை கேட்கிறேன். சரி, தமிழனுக்கு தமிழன் உதவ மாட்டான்னு தெரிந்தும் ஒரு தமிழன் இன்னொரு தமிழன்ட்ட உதவி கேட்குறேன். நடந்தால் சந்தோஷம். சரி, அது
Broker இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க Quick Propertie வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.
Play Store and App Storeல app இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.